Taste Daily. Taste the Daily.
Tamil Nadu முதல்வர் வந்து அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து எப்படி? எவ்வளோ முதலீடு இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? இது வெற்றிகரமாக அந்த பயணம் அமைய அதை பற்றி உங்கள் கருத்து?
தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவர் ஜப்பான், ஸ்பெயின், அமெரிக்க நாடுகளுக்கு போய் தமிழ்நாட்டுக்கு இந்த முதலீடுகள் கொண்டு வருவதற்கான முயற்சி எடுத்தார். அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. இது வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் அந்த மாதிரி நம்ம அந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் அங்கே சென்னையில் நடந்தது. கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடு வரைக்கும், அதாவது அன்னைக்கு வாக்குறுதியில் கொடுத்த அந்த தொழில் நிறுவனங்கள் கிட்டத்தட்ட அவங்க இன்னைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. ஒரு அதில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இப்போ அமெரிக்கா போயிருக்கிறாரு. இன்றைக்கு காலையில் இருக்க செய்தித்தாள்களை, நாளிதழ்கள் படிக்கும் பொழுது அமெரிக்காவை சார்ந்த அப்ளைட் மெட்டீரியல்ஸ் என்ற நிறுவனம், பன்னாட்டு நிறுவனம், செமிகண்டக்டர் சிப்ஸ் அவங்க தயாரிக்கிறாங்க. இன்னைக்கு அந்த அந்த நிறுவனம் பொறுத்த வரைக்கும் சென்னையில அவங்க ஒரு முதலீடு செய்வதற்காண்டி ஒரு ஒப்பந்தம், ஒப்பந்தம் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அமெரி அடுத்து வர நாட்கள்ல இந்த மாதிரி நிறைய நம்ம செய்திகள் நம்ம கேள்விப்படலாம். அவர் இன்னைக்கு இது இது நல்ல ஒரு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இனியும் நிறைய தொழிற்சாலைகள் வந்து இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய அந்த முயற்சியை முதலமைச்சர் எடுத்திருக்கிறாரு. அது இன்னும் எங்களுடைய மதிமுக மற்றும் இங்கே இருக்கிற எல்லாருடைய நம் நாங்கள் எல்லாம் நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த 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 அவரோட பிரயாணத்தினால நமக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் நாங்கள் நம்புகிறோம்.
திரைத்துறையில வந்து கேரளாவில் திரைத்துறை பெண்களுக்கு வந்து எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற வழக்கு வந்து பூதாகரமாயிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் திரையுலகில் திரைத்துறையில வந்து இது மாதிரியான நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம், விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நடிகைகள் தரப்புல
விசாரணை நடத்தணும் அப்படின்னு.
தவறுகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா துறையிலும் இருக்குது. நீங்கள் அரசியல் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எல்லா துறைகள்லையும் பார்த்தீங்கன்னா கருப்பாடுகள் இருக்க தான் செய்வாங்க. அதே மாதிரி சினிமா துறையிலையும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கருப்பாடுகள் இருக்கிறது கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்குமா? இப்போ கேரளாவில் நடந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்குமா? கண்டிப்பாக நடந்திருக்கலாம். இப்போ அதனால் பாதிக்கப்பட்ட சில நடிகை நடிகைகள் பொறுத்த வரைக்கும் அப்படி வார அப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சு முன் வந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கேயும் நடவடிக்கை எடுப்பாங்க. நம்முடைய தமிழ்நாடு அரசு பொறுத்த வரைக்கும் அது அந்த இந்த மாதிரி விஷயத்துல, இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை விஷயத்துல கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது கண்டிப்பாக அது அப்படி ஏதாவது தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக அவங்க அவங்க எது முன்னாடி வரட்டும், வந்து குற்றச்சாட்டுகள் கொடுக்கட்டும், கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கலாம்.
இந்த மருத்துவர்கள் மீது இப்போ தொடர்ந்து தாக்குதல் நடக்குது. குறிப்பாக பெண் மருத்துவர்கள் மீது வந்து பாலியல் தொந்தரவுகளுக்கு ஈடுபட ஈடுபடுத்துறாங்க. இதுக்கான கடுமையான சட்டம் வந்து மம்தா பானர்ஜி வந்து ஒரு வாரத்தில் மரண தண்டனை கொடுக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து எப்படி இருக்குது? இது நாடு முழுவதும் அமல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
மரண தண்டனைங்கிறது வந்து அது அது கூடாதுங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. அதே நேரத்தில் வந்து இது போன்ற குற்றங்கள் போன தடவை கூட நம்முடைய கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த விஷச்சாராய மரணங்கள் குறித்து நான் அன்னைக்கு செய்தியாளர், உங்களை மாதிரி செய்தியாளர் நண்ப நண்பர்கள் சந்திப்புல வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த இந்த விஷச்சாராயத்தினால கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல மரணிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும். இது சம்பந்தப்பட்ட அந்த நபர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அன்னைக்கு முதல்ல நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் சட்டமன்றத்திலையும் இன்ஃபேக்ட் ஆயுள் தண்டனைங்கிற அது கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு கள்ளச்சாராயத்தில் ஈடுபடுறோம். அது மாதிரி இது மாதிரி பாலியல் வன்பு வன்கொடுமைங்கிறது போது ரொம்ப மோசமான விஷயம். இன்னைக்கு பெண்கள், குழந்தைகள் மேல கூட இது இந்த தவறுகள் நடக்குது. தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த மாதிரி தவறுகள் அதிகமா நடந்துட்டு இருக்கு. இது இது என்னன்னா, நான் எனக்கு என்னன்னா இதுக்கு பொறுத்த வரைக்கும் மரண தண்டனைங்கிறது வந்து எனக்கு அதுல ஒரு மாற்றம் இருக்கு. ஆனா அதிகபட்சமா நீங்க ஆயுள் தண்டனைங்கிறத கண்டிப்பா நம்ம கொண்டு வரலாம். இந்த மியூசிக் ஆஃப் பண்ணி சொல்லி சொல்லி
சார், ஃபார்முலா ஒன் ரேஸ் வந்து நடத்துறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் விமர்சனம் ஆக்குறாங்க?
அதாவது நீங்க ஃபார்முலா ஒன் ரேஸ் கேட்குறீங்க. முக்கியமான இன்னொரு பிரச்சனை என்ன, தயவுசெய்து மியூசிக் ஆஃப் பண்ண சொல்லுங்க. முக்கியமான ஒரு இன்னைக்கு காலையில கூட நம்மளுடைய இன்னைக்கு கன்னியாகுமரியில வந்து இன்னைக்கு ஊடகங்களை சார்ந்தவர்கள் என்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு இது இது பேசியிருந்தாங்க. அதாவது நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை, தமிழ்நாடு பள்ளிக்கல்வி பள்ளிக்கல்வித்துறையில ஒன்றிய அரசுடைய அந்த அளிக்க வேண்டிய அந்த நிதியை கொடுக்கலன்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருந்தாங்க. அது நாங்கள் விரிவாக பேசுனோம். அது விஷயமா இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க, நான் கண்டிப்பாக நான் பேசியாகணும். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒன்றிய அரசு அளிக்க வேண்டிய அந்த சமக்ரா சிக்ஷா அபியான் என்கிற அந்த திட்டத்தின்படி அறுபது விழுக்காடு ஒன்றிய அரசு நம்ம கிட்ட கொடுக்கணும், தமிழ்நாடு கொடுக்கணும். சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த இதுல வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதி கொடுக்கல. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இந்த இந்த முதல் தவணையா ஐநூறு சொச்சம் கோடி கொடுக்கணும், அதுவும் இதுவரை கொடுக்கல. அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், நம்முடைய அமைச்சர் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சில வாரங்களுக்கு முன்பு அங்க டெல்லிக்கு வந்திருந்தார். அங்க இருக்கிற ஒன்றிய கல்வி கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களை சந்தித்தார். அவரோட என்னை நான் என்னை போல தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் இன்னைக்கு இருந்தாங்க. அப்போ அவர் இதை அந்த கோரிக்கையை வச்சிருந்தாரு. அப்போ அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க இந்த இந்த அந்த சமக்ர சிக்ஷா அபியான் படி இந்த நிதியை நீங்க பெறணும்னா நீங்க அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை, அதை நீங்க கண்டிப்பா நீங்க ஏத்தே ஆகணுங்கிற சொல்லியிருந்தார் அவர். அப்போ அவர் நாங்க மறிச்சோம் மறுத்தோம். நாங்க நாங்க என்ன சொன்னோம்னா, அமைச்சரும் சரி நாங்களும் சரி என்ன சொன்னோம்னா, நீங்க அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி பொறுத்த வரைக்கும் நாங்க சில முரணான சில விஷயங்கள் இருக்கு, நாங்க மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடை போல இனியும் சில நான்கு மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் அதுல அவங்க எதிர்க்கிறாங்க. இந்த சமக்ரா சிக்ஷன் இந்த திட்டத்துக்கும் நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கும் ரெண்டும் ஒண்ணு கிடையாது. நாங்க இந்த நேஷனல் இந்த சமக்ரா சிக்ஷன் அபியான் படி தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை பல முன்னேற்றங்களை கொண்டு வந்திருக்கோம். உதாரணம் சொன்னா, நீங்க இன்னைக்கு காலை உணவு திட்டம் இன்னைக்கு தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, பிற மாநிலங்களும் அதை பின்பற்றணும்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாம இன்னைக்கு புதுமை பெண் திட்டம், இன்னைக்கு தமிழ் புதல்வன் திட்டம், அதே மாதிரி ஸ்மார்ட் கிளாஸஸ் இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு வகுப்பறைகள் தமிழ்நாடு உள்ள அரசு பள்ளி வகுப்பறைகள் பொறுத்த ஸ்மார்ட் கிளாஸ் ஆக்கியிருக்காங்க. இது போன்ற ஒரு ஒரு புரட்சிகரமான ஒரு ரொம்ப நல்ல விஷயங்கள் இன்னைக்கு பள்ளி தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை நடந்துட்டு இருக்கும் பொழுது, இது நீங்க இந்த எங்களுக்கு அளிக்க அளிக்க வேண்டிய அந்த நிதியை நீங்க கொடுக்காதனால எங்களுக்கு கடுமையான நிதி நெருக்கடி, ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ஆசிரியர்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. தயவு செய்து இதனுடைய பாதிப்பு பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டு மாணவர், குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து பெரும் கடுமையான பாதிப்புகள் உருவாகும். அதனால தயவு செய்து இதில் அரசியல் செய்ய வேண்டாம். அதனால நீங்க தயவு செய்து இந்த நிதியை நீங்க ஒதுக்கணும்னு சொல்லி நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாரு. நாங்களும் கூட சொல்லியிருந்தோம். அப்ப அமைச்சர் அவர் சொல்லியிருந்தாரு, நீங்க ஏன் வந்து நீங்க புதிய அந்த அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி தேசிய கல்விக் கொள்கைகளை பொறுத்த வரைக்கும் அந்த மும்மொழி கொள்கையை வந்து நீங்க நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லும்போது நான் அப்ப சொன்ன நானு ஆனரபிள் மினிஸ்டர், அந்த இருமொழி கொள்கை அது பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்து நாங்க உறுதியா இருக்கிறோம். நாங்க திராவிட இயக்கங்கள் குறிப்பா அதுல ரொம்ப உறுதியா இருக்கிறோம். எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மூணாவது மொழி பொறுத்த வரைக்கும் அது அதை தேர்ந்தெடுக்க வேண்டியது, முடிவெடுக்க வேண்டியது அந்த மாணவர், அந்த மாணவர் அந்த பெற்றோர்கள் தான். இதுல அரசியலோ அரசியல் இயக்கங்களோ தலையீடு இருக்கக்கூடாது. அந்த இருமொழி கொள்கையை நாங்கள் பின்பற்றுறதுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் இன்னைக்கு ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற அனை அந்த நாடுகள் மற்றும் அனைத்து துறைகளிலும் இன்னைக்கு தமிழர்கள் சிறந்து விளங்குறாங்கன்னா அவங்களுடைய ஆங்கில புலமை ஒரு முக்கியமான காரணம். அதற்கு காரணம் இந்த இருமொழி கொள்கை தான். மூன்று மூணாவது கொள்கை மூணாவது மொழி பொறுத்த வரைக்கும் நீங்க அப்ப அவர் சொல்ற அமைச்சர் சொல்றாரு, மூணாவது மொழி ஏன் நீங்க வேண்டாம்னு சொல்றீங்க, நல்லதுதான்னு சொல்றாங்க. அது நல்லதுதான், மூணாவது மொழி நல்லதுதான். ஆனா அந்த மூணாவது மொழி நீங்க ஏன் ஹிந்தியா சமஸ்கிருதம் மட்டும் நினைக்கிறீங்க, பிற வெளிநாட்டு மொழிகள் கத்துக்கலாமே. இன்னைக்கு கோ குளோபல் நம்ம make in India go global பேசுறோம், இந்தியாவுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றம் முன்னேற்றம்னு சொல்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்திய மாணவர்களுக்கு வந்து வெளிநாட்டு மொழிகளை கத்துக்கிறது நல்லதுதானப்ப, அது எதுக்கு நீங்க தடையா இருக்கிறீங்க? அந்த மூணாவது மொழி இந்திய மொழியா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஏன் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில நீங்க ஒரு ஒரு கட்டாயப்படுத்துறீங்க? இது போன்ற விஷயங்கள்லாம் நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லி நான் பேசியிருந்தேன் நான். அப்போ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நீங்க இந்த தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட போன வருஷம் ஒரு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி, இந்த இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி, ஜூன் மாசம் ஜூன் மாசம் வரைக்கும் ஒரு ஐநூறு கோடி கொடுக்க வேண்டும். இது இது மாத்திரம் கிடையாது. நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குரிய திட்டங்களா இருக்கட்டும், நீங்க ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு உண்டான நிதியா இருக்கட்டும், எதுவுமே நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது கிடையாது. உங்களுக்கு தெரியும், சென்னை மெட்ரோ ரயில் ரெண்டாவது பாகம் எக்ஸ்பான்ஷனுக்கு வந்து அறுபத்தி மூணாயிரம் கோடி, ஒரு பைசா இது வரைக்கும் ஒன்றிய அரசு நம்ம கொடுக்கல. நம்ம இது வரைக்கும் இருபதாயிரம் கோடிக்கு மேல தமிழ்நாட்டு அரசு ஏற்கனவே கடுமையான நிதி நெருக்கடி இருக்கு. இந்த நிதி நெருக்கடியிலையும் தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு திருச்சி, கோயம்புத்தூர், மதுரையில் போல மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு வந்து முன்னாடி கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு முன்னாடி ஆய்வு எடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பா திட்டங்களை கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் இந்த அறிவிப்பு கடந்த பட்ஜெட்ல அது அறிவிக்கப்படவில்லை. அது இல்லாம ரயில்வேஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் பதிமூணு வருஷம் ஆகியும் அதை நிறைவேற்றலவங்க. அது என்னோட நாடாளுமன்றத்துல நான் என்னுடைய எனக்கு வாய்ப்பு கிடைத்தப்ப நான் கண்டிச்சு அதை நான் பேசியிருந்தேன். நான் இது போன்ற வந்து தமிழ்நாட்டுக்கு உரிய திட்டங்கள், அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் எதுவுமே கொடுக்காம ஒரு இந்த பொருளாதார ரீதி பொருளாதார ரீதியா ஒரு தமிழ்நாடு அரசு செயல்படாத முறையில ஒரு ஒரு ஸ்தம்பிக்கணும்னு நினைச்சு அவங்க பண்றதால எனக்கு நான் எனக்கு தோணுது.
சார், கடைசி ஒரு கேள்வி. அதாவது திமுக கூட்டணி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து திமுக ஆட்சியை வந்து பல பல விஷயங்களை கடுமையாக விமர்சனம் செய்ய மாதிரியான சூழ்நிலை இருக்கு.
நீ மைக்க பிடி, மைக்க.
இதை வந்து ஜனநாயக உரிமைன்னு பார்க்கணுமா, இல்லை வந்து ஒரு உரசல் அந்த மாதிரி பார்க்கணுமா?
நீங்க ஒரு கூட்டணின்னு சொல்லும் போது பல்வேறு இயக்கங்கள், ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒரு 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 நிலைப்பாடு இருக்கலாம். அதுல பொறுத்த வரைக்கும். ஆனா ஒரு காமன் எஜெண்டா, ஒரு காமன் எஜெண்டா என்னங்கிறது இப்ப எங்க கூட்டணி இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மதவாத சக்திகள் தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி வேறுன்ற கூடாங்கிற ஒரு காமன் எஜெண்டா நாங்க ஒன்றுபடுறோம். அதே வேளையில சில இஷ்யூஸ் பொறுத்த வரைக்கும் அதுல நாங்க வேறுபடுறோம். அதனால நீங்க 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 குறிப்பா நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் பொது உடைமை இயக்க தோழர்களுடைய சமீபத்திய கருத்துக்கள் குறித்து எங்களுடைய கேள்விகள் இருக்கு. அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு ஒரு பாலிசி ரிலேட்டட் சில இதுல வந்து நாங்க வேறுபடுறோம். அது அவங்க சொல்ற கருத்து ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு கூட்டணியில சொல்றது ஒரு நல்லதுதான், அதை நான் வரவேற்கிறேன். அதே வேளையில இந்த கூட்டணியில விரிசல் அப்படிலாம் வாய்ப்பு கிடையாது. இந்த கூட்டணி வலுவாதான் இருக்கு. அடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் இந்த கூட்டணி இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
விஜயின் வருகையினால நமக்கு கூட்டணியில தான் பாதிப்பு ஏற்படுமா, ஆட்சி மாற்றம் ஏற்படுமா?
சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ் திரையுலகில் மின்னுகின்ற ஒரு நட்சத்திரம், லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவருக்கு இருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அன்னைக்கு கொடி அறிமுக நிகழ்ச்சியில பொறுத்த வரைக்கும் அவரு நாங்க சமூக நீதி மற்றும் மதசார்பின்மை படிதான் நாங்க இந்த அரசியல் கட்சியை நாங்க இயக்குவோம்னு சொல்லியிருக்கிறாரு. வருகின்ற ஒரு மாநாட்டிலேயே ஒரு மாநாட்டுல வந்து நாங்களுடைய கட்சியுடைய கொள்கை திட்டம் விரிவா நாங்க பேசணும்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கொள்கையில் சித்தாந்தங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கு. அவர் மத சார்பின்மையை பத்தி பேசுறாரு, சமூக நீதியை பத்தி பேசுறாரு. அதனால வந்து தமிழ்நா அவர் அவரால் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்குன்னா கண்டிப்பா அதை வரவேற்கிறோம். பட் அதனால இந்த கூட்டணியில பிரச்சனை வருமாங்கிறது கிடையாது. ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட மதிமுக பொறுத்த வரைக்கும் கடந்த ஏழு வருடங்களாக ஏழு வருடங்களாக இந்த திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் நாங்க இருக்கிறோம். நாங்க இந்த கூட்டணியில் அது மாற்றம் வராது. அவருடைய செயல்பாடு, அவருடைய சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய உழைப்பு வச்சு அந்த கட்சியுடைய வளர்ச்சி நம்ம சொல்ல முடியும். ஆனா எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அவர் கேட்டு கேள்வி கேட்டீங்கன்னா அது வாழ்த்துக்கள் நம்ம சொல்ல முடியும். அவருடைய அரசியல் வருகைக்கு என்னுடைய எங்களுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள்.
மத்திய அரசு வந்து ஏன் தமிழ்நாட்டை வந்து நிதி நெருக்கடிக்கு உள்ளாக்க பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு விஷயங்க, நீங்க கடந்த போன வருஷம் நடந்த வெள்ள பாதிப்பு, சென்னை மற்றும் தென் மாவட்டங்கள், குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த வெள்ள பாதிப்பு உங்களுக்கு தெரியும். தூத்துக்குடி மாவட்டத்தில் சில இடங்கள்ல பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா சாலைகள் கிடையாது, பாலங்கள் கிடையாது, அடிப்படை அந்த கட்டமைப்பை இன்னைக்கு இழந்துருச்சு. இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நம்மளுடைய முதலமைச்சர் முப்பத்தி ஏழாயிரம் கோடி நமக்கு வந்து அந்த வெள்ள பாதிப்புக்கான நிவாரண நிதியை வந்து கேட்டிருந்தார். ஒன்றிய அரசு அது எப்படி உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் தலையீட்டுக்கு பிறகு வெறும் இருநூத்தி ஐம்பது கோடி அதை கொடுத்தாங்க. அவங்க நம்ம கேட்டது முப்பத்தி ஏழாயிரம் கோடி, அவங்க கொடுத்தது இருநூத்தி சொச்சம் கோடி தான் கொடுத்தாங்க. அவங்க என்ன அப்பயே நான் இதே மாதிரி உங்களை மாதிரி நண்பர்கள் ஊடக நண்பர்கள் மத்தியில பேசும்போது அப்ப ஏன் அந்த நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
அப்ப அந்த வெள்ள பாதிப்பு நடக்கும்போது உங்களுக்கே தெரியும், சாப்பாடு கிடையாது, தங்குறதுக்கு வீடு கிடையாது, மக்கள் கடுமையான ஒரு சங்கடத்துல இருக்கிறாங்க. அரசாங்கம் அன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழக அமைச்சர் முழுமை அத்தனை அமைச்சர்களும் சரிங்க அன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்தாங்க. அன்னைக்கு அதிகாரிகள், தமிழர்கள் அத்தனை அதிகாரிகள் அன்னைக்கு வந்து வேலை பார்த்தாங்க. கடுமையான ஒரு நெருக்கடி. அப்ப அந்த நெருக்கடியில பொறுத்த வரைக்கும் நம்ம பொருளாதார உதவி நம்ம ஒன்றிய அரசு கேட்கிறோம். நம்ம கேட்கும் போது அந்த நிதியை வந்து கொடுக்குறாங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம அப்ப என்னன்னா மக்கள் மத்தியில ஒரு அரசாங்கத்து மேல, தமிழக அரசாங்கம் மேல, தமிழக முதலமைச்சர் மேல ஒரு வெறுப்பு வரணும், ஒரு கோபம் வரணும், ஒரு வன்மத்தை உருவாக்குறதுக்காண்டி அது ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்வாக தான் நான் பாக்குறேன். நான் நீங்க தோழர் இப்ப நீங்க கேட்ட கேள்வி கரெக்டா நான் அதை அதை தான் நான் தொடர்பு படுத்துறேன். நான் தமிழ்நாட்டு அரசுக்கு நிதியை கொடுக்கலன்னா அங்க நிறைய திட்டங்களை நிறைவேற்ற முடியாது. நடக்கிற திட்டங்களை நம்ம இது பண்ணலாம். ஏன் மதுரையில எய்ம்ஸ் போன நேத்து இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. நீங்க வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு திட்டத்தை அறிவிச்சீங்க, மதுரை எய்ம்ஸ் அறிவிச்சீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டினீங்க. கிட்டத்தட்ட இப்போ எத்தனை வருஷம் அடிக்கல் நாட்டி அஞ்சு வருஷம், திட்டத்தை அறிவிச்சு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆகுது? ஒன்பது வருஷம் ஆகுது. ஒண்ணு நீங்க எது என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும் போது, அதனால் நீங்க அடுத்து வந்து நீங்க செப்டம்பர் இருபத்தி நான்கு நினைக்கிறேன், அதுக்குள்ள நீங்க இந்த திட்டத்தை எப்பக்குள்ள எப்போ ஆரம்பிக்க போறீங்க, எப்போ முடிக்க போறீங்கிறது ஒன்றிய அரசு சார்ந்த அந்த அதிகாரி அறிக்கை கொடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எய்ம்ஸ் ஒரு உதாரணம், மதுரை எய்ம்ஸ் உதாரணம் இருக்கு. காம்பவுண்ட் கட்டி கேட்டை போட்டிருக்காங்க, ஒண்ணும் நடக்கல. இதை நம்பி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அந்த எய்ம்ஸ் எய்ம்ஸ்னா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. இன்னைக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சேர்க்கை மாணவர் சேர்க்கை ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க எங்க இருக்கிறாங்கன்னா ராமநாதபுரத்துல ஒரு ஜிஹெச், அங்க அந்த அரசு மருத்துவமனை இன்னைக்கு படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா புலம்பிட்டு இருக்கிறாங்க. நாங்க எய்ம்ஸ் நினைச்சு இந்த இந்த இதுல வந்து சேர்ந்தோம் நாங்க. ஆனா கிட்டத்தட்ட அடுத்து முடிக்கும் போது பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல எங்களை முடிச்சிருவோம் உங்களுக்கு சொல்றாங்க. இது போன்றது தமிழக மாணவர்களா இருக்கட்டும், இன்னைக்கு தமிழகத்துக்கு பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இழைத்துக் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. அது என்னன்னா நம்முடைய அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்குங்கிறதுக்காண்டி தான். இப்போ இந்த பள்ளிக்கல்வித்துறை நிதியை கொடுக்கலன்னா ஆசிரியர்களுக்கு நீங்க சம்பளம் கொடுக்க முடியாது, சம்பள உயர்வு இன்கிரிமெண்ட் நீங்க போட முடியாது. அப்போ ஆசிரியர் மத்தியில செய்யற ஒரு இது வரும்போது அவங்க அரசாங்கம் திட்டுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும், விவரங்கள் தெரியாது.
Taste Daily. Taste the Daily.